என்ன பண்ணணும்னு உனக்கே தெரியும்.
ஏ ராமா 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 கிட்ட வில்ல கேட்டேன்.
ஸ்ரீராம அண்ணன் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. அண்ணா, நீங்கள் இன்றைக்கி சாப்பாடு போட்டிருக்கிறீங்க. நாங்கள் எல்லோரும் நல்லா சாப்பிட்டோம். எங்கள் குடும்பம் முழுவதும் நல்லா சாப்பிட்டோம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த அக்கா போன்ற ஆள்களுக்கு அரிசி கொடுத்துருக்குறீங்க. அவங்க ஒரு 10 நாளைக்கு ஆக்கி சாப்பிட்றதுக்கு தயவாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி அண்ணா. உங்கள் குடும்பம் பூரா நல்லா இருக்கணும். தலைமுறை தலைமுறைக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும் அண்ணா. நன்றி அண்ணா. எங்கள் பகுதியில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இதை தேர்ந்தெடுத்து எங்களுக்காக இவ்வளோ ஒரு உதவி செய்யும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணா. அது மாத்திரமில்லாமல் இன்னும் நிறையா இதை வச்சு அவங்கெல்லாம் நிறையா செய்யணும்னு நாங்கள் விரும்புகிறோம் அண்ணா.
தம்பி ஸ்ரீராமா, உங்களுக்கு பிறந்த நாள். உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் நல்லபடியாக உங்களை நாங்கள் வாழ்த்துனோம். எங்களுக்கு அரிசி கொடுத்தாங்க. அதை உங்கள் பேரை சொல்லி நாங்கள் சாப்பிட்றோம். எல்லா மக்களுக்கும் அன்னதானம் போட்டிய எல்லாமே நல்லா இருக்கணும் சாமி. நீங்களும் நல்லா இருக்கணும். கோடி புண்ணியம் உங்களுக்கு. நல்லபடியாக எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் சாமி. கடவுளே, எல்லாமே உங்களை நல்லபடியாக நாங்கள் வாழ்த்துறோம் சாமி.
ஏ பீமா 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 கிட்ட கதைய கேட்டேன். ஹே ராமா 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 கிட்ட வில்ல கேட்டேன். பீமா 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 கிட்ட கதைய கேட்டேன். முருகு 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 முருகன் கிட்ட மயில கேட்டேன். ஈசை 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 ஈசன் கிட்ட மலைய கேட்டேன். உங்க கிட்ட அன்ப கேட்டேன். உங்க கிட்ட அன்ப கேட்டேன்.
வில்லே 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 வர வில்லே. நில்லே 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 தில்லு இருந்தா எதிர நில்லே. வில்லுன்னா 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 வில்லுன்னா.
ஏ ராமா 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 கிட்ட வில்ல கேட்டேன். பீமா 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 கிட்ட கதைய கேட்டேன்.
வில்லுன்னா சுவை சுவை, வில்லுன்னா சரு சரு, வில்லுன்னா சுவை சுவை, வில்லுன்னா வில்லுன்னா
ஏ பள்ளி கூட புள்ள போல சாதி பார்க்காம சேர்ந்து இருப்போம். புள்ளி வச்ச வேங்க போல பயமே இல்லாம வாழ்ந்து இருப்போம். பெரு புகழ் கொண்டவங்க ஊருக்குள்ள ரொம்ப பேரு, பேரிலேயே புகழ கொண்ட என்ன போல வேற யாரு? ஆண்டவன் தான் என்ன பார்த்து என்ன வேணும் என்று கேட்டா, அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன்.
வில்லே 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 வர வில்லே. வில்லே நில்லே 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 தில்லு இருந்தா எதிர நில்லே. வில்லுன்னா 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 வில்லுன்னா.
ராமா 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 கிட்ட வில்ல கேட்டேன், பீமா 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 கிட்ட கதைய கேட்டேன். நித்தம் நீதான் உழைச்சி பாரு, மெத்த இல்லாம தூக்கம் வரும். சட்டமின்றி உதவி செஞ்சா வாழும் போதே சொர்க்கம் வரும். பாரதியே படிச்சு புட்டா பெண்களுக்கு வீரம் வரும். கால் மார்க்ஸ் நினைச்சு புட்டா கண்களுக்குள் நெருப்பு வரும். பெரியார மதிச்சு புட்டா பகுத்தறிவு தானா வரும். அம்மா அப்பாவை வணங்கி பாரு, எல்லாருக்கும் எல்லாம் வரும்.
வில்லே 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 வர வில்லே. வில்லே நில்லே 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 தில்லு இருந்தா எதிர நில்லே. வில்லுன்னா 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 வில்லுன்னா.
ராமா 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 கிட்ட வில்ல கேட்டேன், பீமா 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 கிட்ட கதைய கேட்டேன்.